ஓ, வசூல் நடிகை ஆயிட்டாங்களா, அதுதான் மறுபடியும் இணையறாங்களா, அதுவும் இந்த நடிகருமாமே. sundar c என்றாலே aranmanai ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு aranmanai 4 வசூலை அள்ளியது. அந்த படம் இன்னும் திரையரங்குகளை போய்கொண்டிருக்க நிலையில அடுத்து sundar சியும் தமன்னாவும் மறுபடியும் இணையறாங்களாம். குறிப்பாக aranmanai 4 படத்தின் வெற்றிக்கு முக்கியமான காரணமாக தமன்னா அமைந்துள்ளார். அவரது அழுத்தமான நடிப்பு படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்துள்ளது. இந்த நிலையில sundar சியுடன் தமன்னா மீண்டும் ஹாரர் படத்தில் இணையுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெயம் ரவியின் பிரதர் படத்தை தயாரித்துள்ள ஸ்கிரீன் ஷீன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என கோலிவுட்டில் பன்முக திறமையுடன் வலம் வரும் sundar c இயக்கம் மற்றும் நடிப்பில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக aranmanai 4 படம் வெளியாகி நூறு கோடி ரூபாய்ல கிளப்பில் இணைந்துள்ளது. முன்னதாக இந்த படத்தின் மூன்று பாகங்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்த நிலையில் மூன்றாவது பாகம் எதிர்பார்த்த அளவில் வரவேற்பை பெறவில்லை. இந்த நிலையில தற்போது வெளியாகியுள்ள aranmanai 4 படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் கொடுத்துள்ளது. இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக தமன்னா அமைந்துள்ளார். aranmanai 4 படத்தில் sundar சியின் சகோதரியாக தமன்னா நடித்துள்ள சூழ்நிலையில் அவரது நடிப்பு மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றுள்ளது. படத்தில் sundar c, தமன்னா மற்றும் ராஷி கண்ணா உள்ளிட்டவர்கள் நடித்திருந்த சூழலில் இந்த படத்தின் பாடல்களும் சிறப்பான கவனத்தை பெற்றுள்ளன. இந்த படத்தின் கிளைமேக்ஸ் பாடலில் குஷ்பு மற்றும் சிம்ரன் இணைந்த ஆட்டம் போட்டதும் படத்திற்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமைந்துள்ளது. இந்த நிலையில sundar c மற்றும் தமன்னா கூட்டணி மீண்டும் அடுத்த படத்தில் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படமும் ஹாரர் படமாகவே உருவாக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. விரைவில் sundar c மற்றும் தமன்னா கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஹாரர் த்ரில்லராக உருவாகியிருக்க aranmanai 4 படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடித்துள்ள நிலையில் அடுத்ததும் sundar c horror கதைக்களத்தை கையில் எடுக்க உள்ளார். இந்த படத்தை ஸ்கிரீன் சீன் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இயக்குனர் சிவாவின் உதவி இயக்குனர் பூபாலன் தமன்னாவிடம் ஒரு கதையை சொல்லி ஓகே வாங்கியதாகவும் அந்த படத்தை தான் தற்போது sundar c இயக்க உள்ளார் என்றும் கூறப்பட்டுள்ளது. பூபாலனிடம் இருந்து இந்த கதையை ஸ்கிரீன் ஷீன் நிறுவனம் வாங்கியுள்ளதாகவும் இந்த கதை sundar சிக்கு பிடித்து போக படத்தை இயக்க ஓகே சொல்லியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின்றன. விரைவில் இந்த படம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. aranmanai 4 படத்தின் வெற்றியால் நடிகராகவும் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் sundar c மிகுந்த உற்சாகத்தில் உள்ளார். இந்த நிலையில தற்போது உருவாக உள்ள படத்தில் அவர் ஹீரோவாக நடிப்பாரா அல்லது மற்றொரு ஹீரோ நடிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக aranmanai 4 படத்தில் விஜய் சேதுபதி நடிக்கவிருந்தது குறிப்பிடத்தக்கது. எப்படியோ aranmanai போல் இந்த படமும் சுவாரஸ்யமாக இருந்தால் அருமைதான். அதுவும் sundar c, Vijay Sethupathi, Tamannaah என்றாலே சொல்லவே வேண்டாம், அட்டகாசமா இருக்கும்.